நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சிறுத்தை குட்டி ஒன்று ஒரு மரத்தில் ஏறுற மாதிரி ஒரு வீடியோ வைரலாகிட்டு வருது. இதை பற்றி நம்ம பேச போகிறோம். நம்ம நீலகிரி மாவட்டம் கிட்டத்தட்ட ஒரு 75% வந்து பார்த்திங்கன்னா வனப்பகுதி கொண்டுள்ள பகுதி தான். மீதி உள்ள பகுதி தான் இந்த மக்கள் குடியிருப்பு பகுதியாக இருக்குது. இங்கே வந்து சிறுத்தை, புலி, யானை இது நடமாட்டங்கள் அதிகமாக இருந்துட்டு வருது. இந்த சூழ்நிலையில் தான் என்ன கேட்டிங்கன்னா, குன்னூர் அருகே உள்ள கோடைமலை அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த சிறுத்தை குட்டி ஒன்று பெரிய ஒரு மரம். இந்த மரத்தில் ஏறிடுச்சு. ஆனால் இறங்குறதுல ஒரு சிக்கல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏறி நிற்கிறத பார்த்த உடனே அங்கே இருக்க சுற்றுலா பயணிகள், அப்புறம் பொதுமக்கள் மற்றும் அங்கே இருக்க சிறுவர்கள் என்ன பண்ணுறாங்க, தனது செல்ஃபோனில் வந்து அதை வீடியோ எடுக்கிறாங்க. இந்த சிறுத்தை குட்டி எடுக்கிறத பார்க்குறத உடனே அங்கே இருக்க மக்கள் இந்த கூச்சலிட்டு இருக்காங்க. அப்போ தான் இந்த லாபகமாக அது பயந்துட்டு அந்த லாபகமாக வந்து சிறுத்தை குட்டை கீழே இறங்கி அதோட தாயுடன் போயிருச்சு. ஆனால் இதை பற்றி வனத்துறை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது தயவுசெய்து வனத்துறைக்கு தகவல் சொல்லிடுங்க. நீங்கள் இந்த சிறுத்தை குட்டி வந்து மெதுவாக வந்து மரத்தில் ஏறிட்டு இருந்திருக்கு. இந்த தாய் சிறுத்தை என்னென்னா அங்கே இருக்கிற இரைகளை தேடிட்டு தான் இருந்திருக்கும். நீங்கள் பக்கத்தில் போய் இன்னும் பக்கத்தில் செல்ஃபோனில் எனக்கு இப்போ அந்த வீடியோ எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இன்னும் பக்கத்தில் போய் தான் நம்ம இருக்கணும் போயிருந்தோன்னா சிறுத்தைக்குட்டி அங்கேருந்து நம்ம வந்து தாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்தான். இங்கே வந்து மனித மோதல் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தை தான் நான் வனத்துறை நமக்கு சொல்கிறாங்க. குன்னூர் வனத்துறை இதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. எக்காரணத்துக்கு ஒன்றும் மக்கள் குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை வந்துருச்சு, யானை வந்துருச்சு உடனே தகவல் சொல்லிடுங்க எங்களுக்கு, நீங்கள் பக்கத்தில் போகாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தயவு செய்து இது மாதிரி சம்பவங்கள் இருக்கும், இது மாதிரி இந்த சிறுத்தை இந்த மற்ற விலங்குகள் பார்க்கும்போது எக்காரணத்துக்கு கொண்டும் பக்கத்துல இருந்து வீடியோ எடுக்கிறத தவிர்த்துருங்க அப்படிங்கிறது குன்னூர் வனத்துறை நமக்கு தெரிவிக்கிறாங்க. நமக்கு மீண்டும் உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு வழங்குறதுக்கு நாங்கள் இருக்கோம். Wildife Valparai இந்த செய்தியை எங்களுக்கு வழங்கியவர் வந்து கரன்சி சிவகுமார், நமது செய்தியாளர். நன்றி, வணக்கம்.